வணக்கம் நண்பர்களே, இந்துஸ்தான் பெட்ரோலியம் நிறுவனத்தில் வேலை வந்து வச்சிருக்காங்க. காலியிடம் பார்த்தீங்கன்னா வந்து 247 காலியிடங்கள் இருக்குது. கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா பிஇ, பிடெக் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. வாங்க இப்போ இந்த ஜாபோட ஃபுல் டீடைல்ஸ் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அப்படி கூட இருக்க அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்காங்க. வாங்க இதை எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
இந்த வீடியோக்குள்ளே போயாச்சுன்னா இந்த ஜாப் ரிலேட்டடான ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்போம், லிங்க் கொடுத்துருப்போம். அதை கிளிக் பண்ண நீங்கள் இந்த இடத்துக்கு வந்துடுவீங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஜாப்போட ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஜாப்பை வந்து யார் அறிவிச்சிருக்காங்க, ஜாப்போட கேட்டகரி என்ன, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ஜாப்போட லொக்கேஷன் எங்கே, வேக்கன்சி எவ்வளோ இருக்குது, அதுக்கப்புறம் லொக்கேஷன் எங்கே அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி என்ன டிகிரி வேணும், அதுக்கப்புறம் டேட் எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, எப்போ லாஸ்ட் டேட், அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. அப்படி கீழே போனீங்கன்னா இன்னும் ஜாப் ரிலேட்டடான ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. என்னென்ன போஸ்ட்டுக்கு எவ்வளோ வேகன்சி தேவை இருக்குது, என்னென்ன வேலைலாம் வேலை வாய்ப்புலாம் வேகன்சி இன்னும் இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஒவ்வொரு ஜாப் இருக்குதுங்களா, அது ரிலேட்டிவாக கொடுத்துருப்பாங்க. ஸோ அப்படி ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு எத்தனை வருஷம் ஜாப் இருக்குது, இதோட எத்தனை வருஷம் நீங்கள் ஒர்க் பண்ணாங்க, அந்த மாதிரி இது கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் சேலரி கொடுத்துருப்பாங்க, என்னென்ன ஜாப்புக்கு எவ்வளோ சேலரி அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஏதாச்சும் அப்ளிகேஷன் ஃபார்ம் இருந்துச்சுன்னா அது டவுன்லோட் பண்ணுற லிங்க் இந்த இடத்துல தான் கொடுத்துருப்போம். இந்த பிடிஎஃப்பை நீங்கள் வந்து கண்டிப்பாக டவுன்லோட் பண்ணிக்காங்க. ஒரே ஒன் கிளிக்கில் டவுன்லோட் ஆகிற மாதிரி தான் வச்சிருப்போம். ஜஸ்ட் நீங்கள் கிளிக் பண்ணாலே உங்களுக்கு அது வந்து டவுன்லோட் ஆயிரும். ஓகே, நம்ம அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணிட்டோம். இதை பற்றி நான் வந்து அவங்களே கொடுத்த அந்த பிடிஎஃப் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இதில் பார்த்தீங்கன்னா வந்து அவங்க அபவுட்டில் போய் பார்த்தீங்கன்னா அவங்க ஃபுல் டீட்டெயிலாக எழுதியிருப்பாங்க. அதெல்லாம் ஒன் டைம் ரீட் பண்ணி பார்த்துருங்க. அதுக்கப்புறம் அப்படியே கீழே போனீங்கன்னா இவங்களும் ஜாப் ரிலேட்டிவான ஃபுல் டீட்டெயில்ஸ் தெளிவாக கொடுத்துருக்காங்க. நம்ம ஏதாச்சும் மிஸ் பண்ணியிருந்தா கூட இவங்க இங்கே கரெக்டாக கொடுத்துருப்பாங்க, அதை ரீட் பண்ணி பார்த்துக்காங்க. மொத்தம் 36 பேஜஸ் இருக்குது. நீங்கள் லாஸ்ட்டு பேஜஸ் போயாச்சுன்னா உங்களுக்கு அதில் அவங்க நீங்கள் வந்து எப்படி வந்து ஜாப் வந்து அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லி டீட்டெயில்ஸ் தெளிவாக கொடுத்துருப்பாங்க. ஸோ அவங்க கேட்கக்கூடிய டாக்குமெண்ட் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு நீங்கள் மெயிலோ அல்லது வந்து அவங்க அட்ரஸ் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ வந்து இன்னும் 20 37 பேஜஸ் இருக்குது. அது எல்லாத்தையும் நீங்கள் ஒன் டைம் ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம ஃபுல்லாக வீடியோ சொன்னால் உங்களுக்கு வீடியோ ரொம்ப லென்த் ஆயிரும். ஸோ அதனால் நீங்கள் ஒன் டைம் ரீட் பண்ணி பார்த்தாலே உங்களுக்கு வந்து ஒரு புரிதல் கிடச்சிரும். ஓகேவா? அப்படியே உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தால் கூட நீங்கள் நம்ம வாட்ஸ்அப் டெலிகிராமில் நீங்கள் மெசேஜ் பண்ணிங்கன்னா நம்ம அட்மின் வந்து உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவோம்.